ஹாய், நான் Kavitha Ramg. நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்துட்ருக்கோம் இல்லையா? இப்போ வந்து தேர்ட்டி டேஸ்க்கான free test வந்து கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து day ஃபோர்க்கான டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். டே த்ரீக்கான டெஸ்ட் வர ஃபுல்லாக முடிச்சிட்டோம். டே த்ரீக்கான ஆன்சர் கீ வந்து இன்றைக்கி கொடுத்துட்டு அடுத்து வந்து டே ஃபோர்க்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். டே த்ரீக்கான கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பார்க்க போகிறோம். அலைபேசியை முதன் முதலில் கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தோம்னா மார்டின் கூபர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், தேக்குதல் அப்படிங்கிறதுக்கான எதிர்சொல் அப்படின்னு பார்த்தோம்னா நீக்குதல் அப்படிங்கிற பொருள்படும். அடுத்து மூன்றாவது கொஸ்டின், வானின் அமுதம் அப்படிங்கிறதுக்கான பொருள் பார்த்தோம்னா மழை நீர். அடுத்து நான்காவது கொஸ்டின், நல்வழி அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் பார்த்தோம்னா ஔவையார். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், சிவகங்கை மாவட்டம் டேஸ் என்னும் இடத்தில் அகழாய்வு நடைபெற்றது, கீழடி. அடுத்து ஆறாவது கொஸ்டின், தேசிய அறிவியல் தினம் பார்த்தோம்னா பிப்ரவரி இருபத்தி எட்டாம் நாள் கொண்டாடப்படுகிறது. அடுத்து அருங்கோணத்தில் டேஸ் பக்கங்கள் உள்ளன, ஆறு. அடுத்து விங்ஸ் ஆஃப் ஃபயர் என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் எழுதினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஏபிஜே அப்துல் கலாம் மற்றும் அருண் திவாரி அவர்கள் இருவரும் சேர்ந்து எழுதியிருப்பாங்க. அப்போ இருவரும் அப்படிங்கிறதான் சரியான விடை. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், தேசிய விலங்காக புலி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. அடுத்து தேசிய நீர் விலங்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஓங்கில். இது வந்து நன்னீரில் வாழும் ஓங்கில், டால்ஃபின் சொல்லுவாங்க. அடுத்து பதினோராவது கொஸ்டின், முட்டையில் உள்ள செல்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று. அடுத்து மிகச்சிறிய இரண்டு இலக்க எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. இரண்டு இலக்க எண் அப்படின்னா டூ டிஜிட் நம்பர். அப்போ டூ டிஜிட் நம்பர் பார்த்தோம்னா இங்கே வந்து மூன்று நம்பர் கொடுத்துருக்குறாங்க, பதினொன்று, பதினெட்டு, ஐம்பத்தி ஐந்து. இதில் சிறிய எண் பார்த்தோம்னா பதினொன்று. அப்போ ஆன்சர் வந்து பி, பதினொன்று. அடுத்து பதிமூன்றாவது கொஸ்டின், நூற்றி ஐம்பது மைனஸ் முப்பத்தி இரண்டு ப்ளஸ் பன்னிரெண்டை கண்டறியவும் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா நூற்றி ஆறு அப்படிங்கிறதான் சரியான விடை. அடுத்து பதினான்காவது கொஸ்டின், பின்வருவனவற்றில் மிகச்சிறிய ஃப்ராக்ஷன் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா டி, டூ பை த்ரீ. அடுத்து பதினைந்தாவது question, two plus five into bracket six plus three divided by five minus two தீர்வு காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா இதுக்கு வந்து சம்க்கு எப்படி சிம்பிளாக கண்டுபிடிக்கலான்னு பார்த்துடலாம். இப்போ இப்போ வந்து நான் கொஸ்டினை வந்து எழுதிக்கிட்டேன். இது எப்படி சிம்பிள் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த டூ டிஜிட்டை வந்து ஷார்ட் பண்ணிக்கலாம். அப்போ டூ ப்ளஸ் ஃபைவ் இன்ட்டு ஆறு ப்ளஸ் மூணு எவ்வளவு, ஒன்பது வகுத்தல் ஐந்து மைனஸ் இரண்டு. அடுத்து வந்து இந்த ரெண்டு டிஜிட்டையும் சிம்பிள் பண்ணிக்கலாம். அப்போ இங்கே டூ ப்ளஸ் ஐயம்போது நாற்பத்தி ஐந்து, நாற்பத்தி ஐந்து வகுத்தல் ஐந்து மைனஸ் இரண்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து இது ரெண்டையும் நம்ம ஷார்ட் பண்ணிக்கலாம். அப்போ டூ ப்ளஸ் இதை டிவைடட் பண்ணோம் அப்படின்னா நாற்பத்தி ஐந்து பை ஐந்து, ஓரஞ்சு அஞ்சு, ஒன்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. அப்போ ஆன்சர் வந்து இங்கே ஒன்பது வருது. மைனஸ் இங்கே டூ இருக்குல்லையா, அதை டூ அப்படியே இறக்கிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதை கூட்டிட்டுனாலும் இதை கழிக்கலாம், இல்லை இதை கழிச்சிட்டாலும் இதை கூட்டிக்கலாம். இப்போ டூ அப்படி வச்சுக்கலாம். ப்ளஸ் ஒன்பது மைனஸ் இரண்டு பார்த்தோம்னா ஏழு. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஒன்பது. இப்போ இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தோம்னா ஒன்பது அப்படிங்கிறதான் சரியான விடை. இதுக்கு சரியான விடை பார்த்தோம்னா ஒன்பது, ஆப்ஷன் ஏல இருக்குது, டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து பதினேழாவது கொஸ்டின், சாரி பதினாறாவது கொஸ்டின், நாம் சிரிக்கும்போது டேஸ் தசைகள் செயல்படுகின்றனன்னு கேட்டிருக்காங்க. நம்ம சிரிக்கும்போது வந்து பதினேழு தசைகள் செயல்படுது.
அதே இது முகம் சுளிக்கும் போது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து எவ்வளோ தசைகள் செயல்படுது அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தி மூன்று தசைகள் செயல்படுது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. நோட் பண்ணிக்கோங்க. சிரிக்கும் போது பதினேழு தசைகள் வந்து செயல்படும். அதே இது முகம் சுளிக்கும் போது கோவப்படும் போது வந்து நம்மளோட உடல்ல இருந்து நாற்பத்தி மூன்று தசைகள் வந்து செயல்படும் சொல்லி குறிப்பிடுறாங்க. அடுத்து பதினேழாவது கொஸ்டின், நம் உடலில் நீளமான எலும்பு அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து தொடை எலும்பாக தான் காணப்படுது நமக்கு. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், நீரின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஹச் டூ ஓ அப்படிங்கிறதான் சரியான விடை. அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின், மழை நீர் சேகரிப்பை கட்டாயமாக்கிய முதல் இந்திய மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பி தமிழ்நாடு. அடுத்து இருபதாவது கொஸ்டின், ரொட்டியானது அறை வெப்பநிலையில் இருப்பதை விட குளிர்சாதன பெட்டியில் வைக்கும்போது டேஸ் மடங்கு வேகமாக கெட்டு போகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ரொட்டியானது வந்து நம்ம ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருக்கிறத விட ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது வந்துட்டு ஆறு மடங்கு வேகமாக வந்து கெட்டு போகுது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுதாங்க. நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து டே த்ரீக்கான ஆன்சர் வந்து பார்த்துட்டோம். அடுத்து வந்து டே ஃபோருக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து சேர்த்து பார்த்துடலாம். அடுத்து வந்து டே ஃபோருக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து கொஸ்டின் கொடுத்துட்டு அடுத்து உடனே ஆன்சர் வந்து கிளிக் பண்ணிட போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், அன்னை தமிழே அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அன்னை தமிழே அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் பார்த்தோம்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி நா காமராசன் அவர்கள் தான் அன்னை தமிழே அப்படிங்கிற நூலோட ஆசிரியர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், எண்ணில் அப்படிங்கிறதுக்கான பொருள் பார்த்தோம்னா எனக்குள் அப்படிங்கிற பொருள்படும். அடுத்து மூன்றாவது question, good counsel has no price, இதோட தமிழாக்கம் அதாவது ப்ராவர்ப்பு பழமொழி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா நல்ல அறிவுரை விலை மதிப்பற்றது. அடுத்து நான்காவது கொஸ்டின், மீன்களில் மிகச்சிறியது டேஸ் வகையை சார்ந்ததாக காணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா மிகச்சிறிய மீன் அப்படின்னு பார்த்தோம்னா கோபி அப்படிங்கிற மீன் வகையை சார்ந்ததாக காணப்படுது. அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், கயம் அப்படிங்கிறதுக்கான பொருளை பார்த்தோம்னா கயம் அப்படிங்கிற பொருள் வந்து நீர்நிலை. அடுத்து ஆறாவது கொஸ்டின், தவளையின் இதயம் டேஸ் அறைகளை கொண்டது. தவளையோட இதயம் வந்து மூன்று அறைகளை கொண்டது. அடுத்து ஏழாவது கொஸ்டின், முன்னால் பின்னால் பக்கவாட்டில் என அனைத்து பக்கங்களிலும் பறக்க முடிந்த பறவை அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கான ஆன்சர் வந்து ஏ தேன் சிட்டு. அடுத்து எட்டாவது கொஸ்டின், நாக்கை நீட்ட முடியாத ஒரே உயிரினம் அப்படின்னு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் சி முதலை. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், கூரான பிளேடின் முனையில் கூட அடிபட்டு கொள்ளாமல் அதனை வந்து நகர்ந்து கடந்து போக முடிய தன்மையுடையது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா நத்தை, ஆப்ஷன் டி. அடுத்து பத்தாவது கொஸ்டின், உலக சட்ட தினம் என்னைக்கு கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து பி நவம்பர் இருபத்தி ஆறு. அடுத்து செவ்வகத்திற்கு டேஸ் மூளை விட்டங்கள் உள்ளன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மேக்ஸ்லேருந்து சில கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். செவ்வகத்திற்கு வந்து இரண்டு மூளை விட்டங்கள் உள்ளன. அதே மாதிரி சதுரத்திற்கும் வந்து இரண்டு மூளை விட்டங்கள் வந்து காணப்படும். அடுத்து இர பன்னிரெண்டாவது கொஸ்டின், திட வடிவங்கள் டேஸ் பரிமாணங்கள் பெற்றிருக்கின்றன. திட வடிவங்கள் வந்து மூன்று பரிணாமங்கள் வந்து பெற்றுள்ளது. அடுத்து பதிமூன்றாவது கொஸ்டின் பார்க்குறோம். ஒரு கோளம் என்பது ஒரு டேஸ் வடிவமாகும். ஒரு கோளம் என்பது ஒரு திட சுற்று வடிவமாக வந்து காணப்படுது. இதை நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பதினான்காவது கொஸ்டின் பார்க்குறோம். எழுபத்தி ஐந்து பதினேழு சீக்குவல் டு தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. எழுபத்தி ஐந்துலேருந்து பதினேழு கூட்டுனா தொண்ணூற்றி ரெண்டு வருமா, கழிச்சா வருமா, பெருக்குனா வருமா, வகுத்தா வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா எழுபத்தி ஐந்துலேருந்து பதினேழை வந்து நம்ம கூட்டுனோம்னா தான் தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கிடைக்கும். நமக்கு எல்லாத்துக்கும் பேசிக் வந்து தெரியும். ஏன்னா இதில் வந்து நமக்கு அடிப்படை கணிதம் அப்படிங்கிற டாபிக்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. ஐந்துலேருந்து ஏழை கூட்டணும் அப்படின்னா என்ன வரும்? பன்னிரெண்டு. பன்னிரெண்டுக்கு ரெண்டு மிச்சம் ஒன்று இருக்குது. ஏழு ஒன்று எட்டு ஒன்பது, அப்போ தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிறது. அப்போ ப்ளஸ் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின், மிகப்பெரிய ஈரிலக்க எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஈரிலக்க எண் அப்படின்னா டூ டிஜிட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க. மிகப்பெரிய அப்படின்னு பார்த்தோம்னா அதாவது தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஈரிலக்க எண்ணாக காணப்படுது. அதே இது மிகச்சிறிய ஈரிலக்க எண் அப்படின்னு பார்த்தோம்னா பத்து. அடுத்து மிகப்பெரிய மூவிலக்க எண் அப்படின்னு பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வரும். மிகச்சிறிய ஈரிலக்க எண் சாரி மிகப்பெரிய சாரி மிகச்சிறிய மூன்றிலக்க எண் அப்படின்னு பார்த்தோம்னா நூறு அப்படிங்கிறது வந்து வரும். அதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பதினாறாவது கொஸ்டின், மழைநீர் சேகரிப்பு முறையானது டேஸ் ஆமாம் ஆண்டு தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. பதினாறுக்கு ஆன்சர் பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி ஒன்று பி அப்படிங்கிறதான் சரியான விடை. அடுத்து பதினேழாவது கொஸ்டின், மலரின் ஆண் பாகம் டேஸ். மலரோட ஆண் பாகம் வந்து மகரந்தத்தாள் வட்டம், அதாவது மகரந்த துகள்களா, சூலகமா, இலையா, பூவான்னு கேட்டிருக்காங்க. மலரோட ஆண் பாகம் அப்படின்னு பார்த்தோம்னா மகரந்த துகள்களை வந்து குறிப்பிடுவாங்க. சூலகம் அப்படிங்கிறது வந்து மலரோட பெண் பாகமாக வந்து காணப்படும். அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், இப்போ ஆன்சர் வந்து இதுக்கு ஏ அப்படிங்கிறதா சரியான விடை. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், வீட்டில் உள்ள கழிவுகளை முறையாக கையாளுவதற்கு டேஸ் முறைகள் உள்ளன. இதுக்கு வந்து ஒரு மூன்று முறைகள் வந்து இருக்குது. இதை வந்து த்ரீ ஆர்னு சொல்லுவாங்க. அது வந்து குறைத்தல், மறுப மறுபயன்பாடு, மறுசுழற்சி அப்படிங்கிற மூன்றத்தை இதில் வந்து குறிப்பிடுவாங்க த்ரீ ஆர் அப்படிங்கிறதுக்கு. அந்த த்ரீ ஆர் அந்த கொஸ்டின் சேம் கொடுத்துருக்குறேன் பாருங்க. அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின் பார்க்குறோம். த்ரீ ஆர் என்பது டேஸ் கொடுத்துருக்குறாங்க. த்ரீ ஆர் அப்படின்னா எதை வந்து குறிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குறைத்தலா, மறுபயன்பாடா, மறுசுழற்சியா, இல்லை அனைத்துமான்னு கேட்டிருக்காங்க. த்ரீ ஆர் அப்படிங்கிறதுக்கான இது பார்த்தோம்னா இது அனைத்தும் அப்படிங்கிறதான் சைன் சரியான விடை. அதாவது குறைத்தல், மறுபயன்பாடு, மறுசுழற்சி. குறைத்தல் அப்படிங்கிறது ரெடியூஸ் வருதா. அடுத்து வந்து மறுபயன்பாடு அப்படின்னா ரீயூஸ் அப்படிங்கிறது வருதா. அடுத்து மறுசுழற்சி அப்படின்னா ரீசைக்ளிங், ரீசைக்கிள் பண்ணுவோம் இல்லையா, அதுதான் அந்த மூன்றுமே ஆறு ஆறு வருது இல்லையா, இதை தான் த்ரீ ஆர் அப்படின்னு சொல்லி குறிப்பாங்க. இந்த த்ரீ ஆர் அப்படிங்கிறது பார்த்தோம்னா இது எல்லாம் சேர்ந்ததான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இருபதாவது கொஸ்டின், காற்றில் உள்ள நைட்ரஜனோட அளவு கேட்டிருக்காங்க. இருபத்தி ஒரு சதவீதம் இருக்கா, இல்லை ஜீரோ புள்ளி ஜீரோ மூன்று சதவீதம் இருக்கா, அப்படி இல்லைன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழு சதவீதம் இருக்கா, அல்லது எழுபத்தி எட்டு சதவீதம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. காற்றில் உள்ள நைட்ரஜனோட அளவு அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் வந்து இதுக்கு ஆப்ஷன் டி எழுபத்தி எட்டு சதவீதம் வந்து காணப்படுது. காற்றில் வந்து நைட்ரஜன் அப்படிங்கிற வாயு வந்துட்டு. இப்போ வந்து இருபது கொஸ்டின் பார்த்துட்டோம். இதுக்கான ஆன்சருமே சேமாக கொடுத்துட்டு இப்போ நாளைக்கு இனி வந்து நாளைக்கு வந்து டே ஃபைவ்க்கான அந்த ப்ரிப்பரேஷனுக்கு வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்க்கலாம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.